தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். குடும்ப தலைவிகளுக்கான நிதி உதவி திட்டம் இப்போ தென்னிந்தியா முழுக்க இதுதான் ஒரு முக்கியமான பேச்சா இருக்கு. குறிப்பா புதுச்சேரியில இது சம்பந்தமா ஒரு உறுதியான அறிவிப்பு வந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மக்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையில என்னதான் நடக்குது? அறிவிச்ச திட்டங்களுக்கும் கொடுத்த வாக்குறுதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? வாங்க, இது பத்தின முழுமையான தகவல்களை ரொம்ப விரிவாக அலசி ஆராய்ந்து ஒரு தெளிவுக்கு வருவோம். இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இப்போதைய நிலவரம் என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் புதுச்சேரி, தமிழ்நாடு இந்த ரெண்டு மாநிலங்களோட சூழலையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்ததா நடைமுறையில இருக்கிற திட்டங்களுக்கும் தேர்தல்ல கொடுக்கிற வாக்குறுதிகளுக்கும் என்ன ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்குன்னு ஆராய்வோம். நகைக்கடன் தள்ளுபடி உதாரணத்தை வச்சு ஒரு அறிவிப்பும் மக்களை சென்றடைறதுக்கு எவ்ளோ கஷ்டம் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். கடைசியா ஒரு வாக்காளரா நாம யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வியோட இந்த முழு அலசலையும் முடிக்கலாம். சரி, நாம முதல் பகுதிக்குள்ள போகலாம். இப்போ எல்லாருடைய மனசுலயும் ஒரே ஒரு கேள்விதான் ஓடிக்கிட்டு இருக்கு. குடும்ப தலைவிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகை உண்மையிலே கிடைக்குமா கிடைக்காதா? பரவுற வதந்திகளுக்கும் நிஜமான செய்திக்கும் என்ன வித்தியாசம்னு முதல்ல நாம தெளிவுபடுத்திக்கலாம். வாங்க, முதல்ல உறுதியான தகவல் எங்க இருக்கோ அங்க இருந்து ஆரம்பிக்கலாம். புதுச்சேரியோட நிலவரத்தை பார்த்தோம்னா அங்க இது வெறும் பேச்சாவோ இல்ல வதந்தியாவோ இல்ல. இந்த திட்டம் முதலமைச்சராலேயே அதிகாரப்பூர்வமா உறுதி செய்யப்பட்டிருக்கு. மாசத்துக்கு 2500 ரூபாய். ஆமா, இதுதான் புதுச்சேரியில இருக்கிற ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் இனிமே மாசா மாசம் கிடைக்க போற உறுதியான தொகை. இது ஒரு சாதாரண அறிவிப்பு கிடையாது. இது மக்களின் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. பாருங்க, இந்த திட்டத்தோட விவரங்கள் எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. பயனாளிகள் யாருன்னா குடும்ப தலைவிகள். எவ்வளவு தொகைனா மாசம் 2500 ரூபாய். இதோட நிலை என்னன்னா முதலமைச்சரால உறுதி செய்யப்பட்டது. எப்போ தொடங்குதுன்னா பிப்ரவரி 7ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருது. இங்க எந்த ஒரு யூகத்துக்கும் இடமே இல்ல, எல்லாமே அதிகாரப்பூர்வமானது. புதுச்சேரியில நிலைமை இவ்வளவு தெளிவா இருக்கும்போது பக்கத்து மாநிலமான தமிழ்நாட்டுல சூழல் எப்படி இருக்கு? அங்க நிலைமை முற்றிலும் வேற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் நிறைஞ்சு காணப்படுது. வாங்க, அத பத்தி விரிவா பார்க்கலாம். மெகா பொங்கல் பரிசு. தமிழ்நாட்டிலே இப்போ நீங்க நியூஸ் சேனல் பார்த்தாலும் சரி, பேப்பர் படிச்சாலும் சரி, ஏன் சோஷியல் மீடியா திறந்தாலும் சரி, எங்க திரும்பினாலும் இந்த வார்த்தை தான் எதிரொலிக்குது. இந்த ஒரு சொல் வரப்போற ஒரு அறிவிப்பு மேல மக்கள் எவ்ளோ பெரிய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் வச்சிருக்காங்கன்னு தெளிவா காட்டுது. தமிழ்நாட்டுல எதிர்பார்க்கப்படுற உதவித்தொகை மாசம் 2000 ரூபாய். ஆனா இந்த நம்பருக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய கேள்விக்குறிய நம்ம கவனிக்க தவறக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடையாது. இது வெறும் ஊடகங்கள்லயும் மக்கள் மத்தியிலயும் இருக்கிற ஒரு பரவலான எதிர்பார்ப்பு மட்டும்தான். இந்த ஒப்பீடு தான் ரெண்டு மாநிலங்களுக்கும் உள்ள அந்த அடிப்படை வித்தியாசத்தை நமக்கு நல்லா புரிய வைக்குது. ஒரு பக்கம் புதுச்சேரியோட அதிகாரப்பூர்வமான செயல்படுத்தப்பட்ட திட்டம், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல அரசாங்கத்தோட அறிவிப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு.
சரி, இந்த வித்தியாசத்தை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
இப்போ செயல்பாட்டுல இருக்கிற ஒரு அரசாங்க திட்டத்துக்கும் எதிர்கால தேர்தலுக்காக கொடுக்கப்படுற ஒரு வாக்குறுதிக்கும் நடுவுல என்ன அடிப்படை வேறுபாடுகள் இருக்குன்னு இப்ப நாம ஆராய்வோம்.
இந்த அட்டவணை அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா நமக்கு புரிய வைக்குது. ஒரு பக்கம் படிச்ச இளைஞர்களுக்கு மாசம் 200 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கிற இப்போ நடைமுறையில இருக்கிற ஒரு அரசாங்க திட்டம். இன்னொரு பக்கம் அதிமுகவோட தேர்தல் வாக்குறுதிகள். அவங்க தேர்தல்ல ஜெயிச்சா மட்டும்தான் அதை செயல்படுத்துவோங்கிற நிபந்தனையோடு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆக இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இந்த வேறுபாடுதான். செயல்பாட்டுல இருக்கிற ஒரு திட்டம்ங்கிறது இப்போதைய நிஜம். ஆனா ஒரு தேர்தல் வாக்குறுதிங்கிறது தேர்தல் முடிவுகளை முழுசா சார்ந்திருக்கிற ஒரு எதிர்காலத்துக்கான வாய்ப்பு மட்டும்தான்.
இப்போ நாம இன்னொரு உதாரணத்தை பார்க்கலாம். கூட்டுறவு வங்கி நகைக்கடன் தள்ளுபடி. ஒரு வாக்குறுதி கொடுத்து அதை நிஜமாகி மக்கள் கைக்கு வர்றதுக்குள்ள இருக்கிற பயணம் எவ்ளோ சிக்கலா இருக்க முடியும்னு இந்த ஒரு நிகழ்வு நமக்கு நல்லா புரிய வைக்கும். இந்த காலவரிசைய பாருங்க. முதல்ல வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மக்களுக்கு ஒரு விரக்தியை ஏற்படுத்துற அளவுக்கு ரொம்ப நாள் தாமதமாச்சு. நடுவுல நிறைய வதந்திகள் பரவுச்சு. இப்போ ஒரு நல்ல செய்தியா அந்த செயல்முறை மறுபடியும் தொடங்குதுன்னு ஒரு சாதகமான அறிவிப்பு வந்திருக்கு.
இது ஒன்னும் ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இந்த புதிய அறிவிப்பு நேரடியா லட்சக்கணக்கான குடும்பங்களோட நிதிச்சுமைய குறைக்க போகுது. ஒரு திட்டம் சரியா செயல்படுத்தப்படும் போது அது சமுதாயத்துல எவ்வளவு பெரிய ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
அப்போ இந்த திட்டத்தோட பயனாளிகள் கவனத்துல வச்சுக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். இந்த செயல்முறைய எந்த ஒரு குழப்பமும் இல்லாம சுலபமா கையாள்றதுக்கு இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த வெவ்வேறு சூழ்நிலைகளெல்லாம் ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குடிமகனா, ஒரு வாக்காளரா நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வர்றோம். இந்த ஆழமான கேள்வியோட நம்ம ஆய்வை முடிக்கிறோம். இந்த மாதிரி நிதி உதவி திட்டங்கள், அது ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டதா இருந்தாலும் சரி, இல்ல இனிமேல் செய்வோம்னு சொல்ற வாக்குறுதியா இருந்தாலும் சரி, நம்மளோட ஜனநாயக தேர்வுகள்ல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு நீங்க ஆழமா யோசிக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த விளக்கத்துல நாம பார்த்த முக்கியமான விஷயங்களை சுருக்கமா ஒரு தடவை பார்த்துடலாம். புதுச்சேரியோட உறுதியான திட்டம், தமிழ்நாட்டோட எதிர்பார்ப்பு, திட்டங்களுக்கும் வாக்குறுதிகளுக்கும் இருக்கிற வித்தியாசம், அப்புறம் ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுல இருக்கிற சவால்கள், இதையெல்லாம் நாம விவாதிச்சோம். இந்த மாதிரி ration card updates, government scheme news எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி.